சொல்லுவாங்கன்னா, படிப்பை விளையாட்டை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விளையாட்டையே படிப்பாக எடுத்து அதில் பெரிய அரும்பெரிய சாதனைகளை படைத்திருக்கக்கூடிய பாபநாசம் திருவள்ளுவர் கல்லூரியினுடைய உடற்கல்வி இயக்குனர் மரியாதைக்குரிய திரு.டாக்டர் B.பழனிகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்களுடைய பலத்த கரகோஷத்தோட. உங்களை உத்வேகப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்க. அதனால கை தட்டுறதுல நமக்கு ஒன்றும்.
டைமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி நினச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, விரைவாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நானும் விரைவாக முடிக்க ட்ரை பண்ணுகிறேன். நிறைய இருக்குது, ஆனால் முடிக்க முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு முன்பாக பேசிய இரண்டு பேராசிரியர் நபர்களும் என்ன படித்தா நீங்கள் இன்ஜினியர் ஆகலாம், என்ன படித்தா நீங்கள் எம்பிபிஎஸ் ஆகலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வழிமுறைகள் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் படிக்கவே வேண்டாம், அறுபது பர்சன்ட் எடுத்தால் போதும், அதே இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டும் எம்பிபிஎஸும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். ஓ, நான் சொல்லணுமா? Myself I am Palanikumar, director of physical education, Thiruvalluvar college, Papanasam. இரண்டாயிரம் ஜூன் இரண்டாயிரத்திலிருந்து வீரபாகு சார் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்குலாம் வீரபாகு சார் தெரிஞ்சிருக்கும். வீரபாகு சார் ரிட்டையர் ஆனதுக்கு பின்னால் ஜூன் இரண்டாயிரத்தில் அந்த பதவிக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகியிருக்கிறது. சார் சொன்ன மாதிரி நிறைய போலீஸ், ஆர்மி, சர்வீஸ் சர்வீஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து ஃபிசிக்கலி என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோ பண்ணி கொடுத்து மோர் தென் ஒரு நூறு பேராவது நாங்கள் வந்து அனுப்பியிருப்போம் எங்களோட கேரியரில் வந்து. சரிங்களா? ஸோ அஞ்சு பேரும் ஒன்றாகாது, கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். இந்த இந்தியாவில் மட்டும்தான் அந்த குறைபாடு இருக்கிறது. ஃபாரின் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நல்ல டான்ஸராக இருந்தீங்கன்னா டான்ஸ் துறையிலேயே போய் எங்கேயோ சாதிச்சுட்டு போயிடுவீங்க, பணம் சம்பாதிச்சு போயிடலாம். ஸ்போர்ட்ஸில் இருந்தால் ஸ்போர்ட்ஸாக சம்பாதிக்கலாம். இன்றைக்கி மெஸ்ஸி, மாப்பே அவங்களோட சம்பாத்தியத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நெட்டில் போய் பாருங்கள், கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காங்க டெண்டுல்கர், தோனி. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக சம்பாதிக்கிறது வந்து ஃபாரின் மட்டும்தான். இங்கே ஒரே ஒரு மேட்ரு மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் ஒன்லி எஜுகேஷன், கல்வியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஈவன் பிடி பீரியடை கூட கடன் வாங்கி சயின்ஸும் மேக்ஸும் சொல்லிக் கொடுக்குற காலகட்டத்தில் தான் நம்ம இன்னும் போய்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் திருந்திட்டு வருது. பேரண்ட்ஸ் திருந்தினா தான் எல்லாமே திருந்தும். அப்புறம் தான் ஹெச்எம் திருந்துவாங்க, பிரின்சிபால் திருந்துவாங்க, எல்லாருமே திருந்துவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திட்டு வருது. Right, okay. So sir சொன்ன மாதிரி அதே இன்ஜினியரிங் காலேஜ் சீட், அதே எம்பிபிஎஸ் சீட்டை நாங்கள் வந்து நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த குவாலிஃபிகேஷன் மார்க் மட்டும் நீங்கள் வச்சு வச்சுருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மூலமாக எப்படி வாங்கி கொடுக்கலாம், என்னென்ன எஜுகேஷன், என்னென்ன சிஸ்டம் இருக்கிறது, இது போக நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மேனாகவே தொடர வேண்டும் என்றால் அதுக்கு ஒலிம்பிக் வரைக்கும் எப்படி எப்படி போகணும், எப்படி எப்படி உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு டை டைட்டிலில் நான் மேக்ஸிமம் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து engineering college seats, sports quota பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் முதல்ல ஃபில் பண்ணுறத அந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சுடுங்க. யாருக்கு முதல்ல ரேங்க் கொடுப்பாங்க சொல்லுங்க. ஃபஸ்ட்டு ரேங்க் இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி வெளியிடக்கூடிய ஃபஸ்ட்டு ரேங்க் யாருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
Sports quota தான், படிப்புக்கு கிடையாது. முதல்ல sports quota ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் எஜுகேஷனில் ஹையஸ்ட் ரேங்க் வாங்கின அந்த மாணவனையோ மாணவியோ கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஸோ sports quota ஐநூறு சீட் ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் எஜுகேஷனே உள்ளுக்கு வர்றாங்க, சரிங்களா? ஸோ ஐநூறு சீட் ஃபார் இன்ஜினியரிங் காலேஜ். இதை நீங்கள் மெடிக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு சீட், லா பன்னிரெண்டு சீட், சித்தா நாலு, யுனானி நாலு, வெட்டினரி நாலு, அக்ரி பதினாலு, இப்படி அவ்வளவு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எக்ஸப்ட் ஐஐடி, ஐஐடி தவிர மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஸ்போர்ட்ஸ் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுறாங்க. அதற்கு பிற்பாடு தான் படிப்புக்கு சார்ந்த ஒரு இதாக அமைகிறது. ஸோ இந்த ஐநூறு சீட்டை எப்படி ஃபில் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி நைன்த், டென்த், லெவன்த், டுவெல்த் வந்திருக்கிறீங்க. ரொம்ப முக்கியமான காலகட்டம் இந்த நைன்த், டென்த், லெவன்த், டுவெல்த். ஏனென்றால் இந்த நாலு வருடங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் என்னவோ அதுக்கு மதிப்பெண் கொடுக்குறாங்க, மார்க்ஸ். ஸோ அந்த மதிப்பெண் அடிப்படையில் நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் sports quota apply பண்ணுற நேரத்தில் ஹையஸ்ட் ரேங்க் அந்த முதல் ஐநூறை எடுத்து அவங்களுக்கு அந்த சீட் கொடுத்துருந்தாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் நீங்கள் ஒரு ஒலிம்பிக்கோ இல்லைன்னா ஏசியன் லெவலில் ஒரு மெடல் அடிச்சீங்கன்னா அதுக்கு இவ்வளோ மார்க், இது ஸ்கூல் ஜோனில் அடித்தா இவ்வளோ மார்க், டிஸ்ட்ரிக்ட் அடித்தா இவ்வளோ மார்க், டிவிஷன் அடித்தா இவ்வளோ, ஸ்டேட் அடித்தா இவ்வளோன்னு மார்க் லிஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த மார்க் லிஸ்ட்டை நான் வாசிச்சேன்னு பாருங்கள். இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் அடித்தா ஆயிரம் மார்க், கோல்டு மெடலுக்கு ஆயிரம் மார்க் கொடுக்குறாங்க. இதே இது நீங்கள் ஒரு நேஷ்னல் லெவலில் வின் பண்ணீங்கன்னா நூற்றி தொண்ணூறு மார்க் கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. சில்வருக்கு நூற்றி அறுபது, நூற்றி முப்பது அப்படின்னு வரிசையாக இறங்குது. இதே டிவிஷனல் அறுபது மார்க் கொடுக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நாற்பத்தஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஏதோ ஒரு கேமில் நீங்கள் வின் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இந்த நாற்பத்தஞ்சு மார்க்னே வச்சுக்கிடுவோம். அப்போ நைன்த்தில் நாற்பத்தஞ்சு, டென்த்தில் நாற்பத்தஞ்சு, லெவன்த்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணுறீங்க, டுவெல்த்தில் நாற்பத்தஞ்சு, இந்த நாலு நாற்பத்தஞ்சு கூட்டுதாங்க. நீங்கள் எத்தனை சர்டிஃபிகேட் வச்சுருக்கேங்கிற கணக்கு கிடையாது. மேக்ஸிமம் ஒன்று, ஹையஸ்ட்டை மட்டும் எடுக்கிறாங்க. நீங்கள் நூறு சர்டிஃபிகேட் பர் இயர் வச்சிருந்தாலுமே ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் தான் எடுக்கிறாங்க, ஹையஸ்ட்டாக உள்ளதாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இதை ஃபுல்லாக டேலி பண்ணி டோட்டல் கூட்டுதாங்க. இந்த டோட்டலில் யார் அதிகமான மார்க்கோ அவங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டோ, எம்பிபிஎஸ் அப்ளை பண்ணால் எம்பிபிஎஸ்ஸோ கிடைக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் போகுது வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து sports quota. Top most engineering colleges providing sports quota பார்த்துக்கிட்டிங்கன்னா Anna University, Madras Institute of Technology, Vellore Institute of Technology, S R M College of Engineering, P S G College of Technology Coimbatore, Saint Joseph College of Engineering Chennai, Crescent College of Engineering Vandalur, S S N College Chennai, Amrita Institute Coimbatore and Coim Coimbatore Institute of Technology Coimbatore. இது மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டிஸ், இந்த தமிழ்நாட்டிலே பேசப்படக்கூடிய டாப் மோஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ். இதில் இவங்க இவ்வளோ sports quota கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுலேயுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கேம் தாங்கிறது இல்லை, கிட்டத்தட்ட நிறைய கேம்ஸ்க்கு வந்து அவங்க More than sixty five கேம்ஸ்க்கு அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த கேம்ஸ்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சீட்ஸ் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப கஷ்டமானதுன்னு ரொம்ப பர்டிகுலராக சொல்கிறாங்க, அத்லெட்டிக்ஸ் ரொம்ப கஷ்டம். நீங்கள் மற்றபடி ஃபென்சிங்கோ, யோகாவோ, ஸ்கேட்டிங்கோ, டென்னிஸ் இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க் எடுக்கிறது ஈஸி. அந்த மார்க் நீங்கள் நைன் டென்த் டுவெல்த் சைடில் வச்சுக்கலாம். நீங்கள் படிப்பு ஒரு சைடும் இது ஒரு சைடும் வச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். யோகா எடுத்துக்கிடுங்க, நீங்கள் யோகா ஈஸியாக இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிடலாம். வேற when you compare with athletics, athletics பண்ணுறது ரொம்ப கஷ்டம், யோகா பண்ணுறது ஈஸி. ஸோ யோகா கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா eight nine twelve tenth eleventh twelfth ninth அதுலேருந்து ஆரம்பித்து டுவெல்த் வரைக்கும் முடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நேஷனல்ஸ் இன்டர்நேஷ்னல்ஸ் வரலாம். இன்டர்நேஷ்னல்ஸ் சொன்னால் மார்க் அதிகம், ஆட்டோமேட்டிக்காக நாலு ஏழு கூட்டுறப்ப நீங்கள் ஹையஸ்ட்டில் பண்ணிப்பீங்க. எம்பிபிஎஸ் சீட்டை வாங்கின ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் யார் தெரியுமா? ஸ்கேட்டிங் பண்ணுறவங்க, ஸ்கேட்டிங் ரோலர் ஸ்கேட்டிங் பண்ணுற ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டு இன்ஜினியர் எம்பிபிஎஸ் சீட் வாங்கியிருக்காங்க. ஸோ என்ன இப்போ நீங்கள் வழிமுறை சொன்னீங்க, எப்படி படித்தா எப்படி வாங்கலாம், நாங்கள் வந்து வழிமுறை சொல்கிறோம், நீங்கள் சூஸ் பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி நாங்களும் வழிமுறை சொல்கிறோம். எல்லாருமே அத்லெட்டிக்ஸ் வாங்க, எல்லாரும் ஃபுட்பால் ஆடுன்னு சொல்ல வரல, சூஸ் பண்ணுங்கள். நாங்கள் இது தாரோம், ஃபார்மேட் தாரோம், நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் என்ன கேம் பிடிக்கும், என்ன கேம் பண்ணலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணலாம். படிப்பை கூடவே வரட்டும், செவன்ட்டி பர்சன்ட் வச்சுக்கிடுங்க, இதை அழகாக பண்ணலாம். S S N college engineering college Chennai, நீங்கள் என்ன தான் sports quota அப்ளை பண்ணாலுமே எயிட்டி பர்சன்ட் மார்க் இருந்தால் தான் அவங்க எடுக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் படிப்பு, நிறைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி. ஸோ அப்படி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு இன்ஜினியர் காலேஜ் சீட் இல்லை, எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலாம். இந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் நீங்கள் வந்து ஈஸியாக ஆகிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நீங்கள் ஒருவேளை வேண்டாம் சார், நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்து பின்னால் வந்து உங்களை மாதிரி பிபிஎட் எம்பிஎட் இந்த மாதிரி படித்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிறாங்க, அதுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது என்னெல்லாம் மிஞ்சியும் போனால் பிபிஎட் எம்பிஎட் மட்டும் தான் மேக்ஸிமம் தெரியும். ஆனால் ஸ்போர்ட்ஸுங்கிறது பிபிஎட் எம்பிஎடோட மட்டும் இல்லை, ஃபிசிக்கல் எஜுகேஷனுங்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு டிபார்ட்மெண்ட்ஸ் இப்போ இருக்குது. சரிங்களா? பாருங்கள், department of yoga, department of exercise physiology, department of biomechanics, department of sports management, department of sports psychology and sociology, department of advance sports training and technology, department of statistics and computer applications. இது போய் எம்பிஏ இன் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. எம்பிஏ மற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க, எம்பிஏ இன் ஸ்போர்ட்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிசம் இருக்குது. ஸோ இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது லைக் பண்ணுறீங்களோ அதில் போங்க, படிங்க. நீங்கள் ஈஸியாக சைன் பண்ணி மேலே வந்துடலாம், ஈஸியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பிபிஎட் எம்பிஎட் தான் படிக்கிறாங்க, நீங்கள் ஓகே, எங்களை மாதிரி physical education teacher in school or colleges நீங்கள் வரலாம், காலேஜ் பிடிஎஸ் ஆகலாம். இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் உள்ள காலேஜஸ் அல்லது யூனிவர்சிட்டியில் நீங்கள் ப்ரொஃபஸர்ஸாக ஒர்க் பண்ணலாம். சரிங்களா? இல்லைன்னா ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரெயினர்ஸாக நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ இப்படியாக நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வராதா இப்படி வந்துக்கலாம். ஜாப்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போகலாம். ஸ்கூலில் இப்போ கவர்மெண்ட் டிஆர்பி நடத்துகிறாங்க ஃபார் ஆல் the categories. அதில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் உண்டு. டிஆர்பி நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக you will become school P E T, school physical education teacher. College பார்த்துக்கிட்டிங்கன்னா நெட்டு ஸ்லெட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி மற்ற டிபார்ட்மெண்ட் எப்படி அதே மாதிரி தான் எங்களுக்கும். ஸோ நெட்டு அல்லது ஸ்லெட்டு செட்டு பாஸ் பண்ணணும்.
வேறு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் போகலாம். நேஷ்னல் டீமுக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷனிஸ்ட்டாக போகலாம். ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட்டாக நீங்கள் ஒரு கிரிக்கெட் டீம் டெண்டுல்கர் போ அந்த டீமோடு போ போகிற மாதிரி நீங்கள் போகலாம். அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாகவே போகலாம் தனித்தனியாக. அதாவது ஒரு பிளேயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு பின்னால் ஒரு நாலஞ்சு சைடு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். Doctors, sports psychologist, nutritions, dietitians நிறைய பேர் வருவாங்க. ஒரு ஆள் மட்டும் கிடையாது ஒரு டீம்ங்கிறது வந்து. ஸோ இதில் எந்த துறையில் நீங்கள் விருப்பம் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் உள்ளே போகலாம். இல்லைனா எஸ்டிஏடி எடுத்துடுங்க, அங்கே கோச்சஸாக போகலாம். அண்ணா ஸ்டேடியம் இருக்குது, திருநெல்வேலி அண்ணா ஸ்டேடியம், அங்கே நீங்கள் கோச்சஸாக போகலாம். இல்லைனா போலீஸ், ஆர்மி, இந்த டிஃபென்ஸ் சர்வீசஸ்க்கு உண்டானதுக்கு நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி நீங்கள் அப்படி உள்ள போகலாம். ஸோ கிட்டத்தட்ட இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தஞ்சி ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின்ஸுக்கு வந்து அவங்க வந்து ஜாப்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு கொக்கோ பிளேயராக இருக்கட்டும், கபடி பிளேயராக இருக்கட்டும், இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்க under sports quota for central government scheme. ஸ்டேட்லேயும் இதே மாதிரி அறுபத்தஞ்சி டு நூறு ஜாப்ஸ் இருக்கிறது. நீங்கள் ரயில்வேஸ், பேங்க்ஸ் செக்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ், போலீஸ், ஆர்மி, இப்படி எல்லா நாளும் நீங்கள் போகலாம். இப்போ சமீபத்தில் த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து த்ரீ பர்சன்டேஜ் sports quota ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் படித்து டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ள போகிறத விட அண்டர் sports quota நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து அதை அலாட் பண்ணியிருக்காங்க for exclusively for sports quota. So இப்படியாக போய்கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த நீங்கள் இல்லை சார் எனக்கு நான் வந்து ஸ்போர்ட்ஸு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சராக ஆக விரும்பவில்லை, இன்ஜினியரிங் காலேஜில் போய் இன்ஜினியர் படிக்க விரும்பலை, நான் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்து ஒலிம்பிக் வரைக்கும் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. அதாவது under Ministry of Youth Affairs and ஸ்போர்ட்ஸில் national லெவலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா SAI, S A I, Sports Authority of India அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் கீழ் எல்லாமே வரும். தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா S D A T, Sports Development Authority of Tamil Nadu, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக இருக்கிறது. எல்லாமே சாயோட இணைப்பின் கீழ் இருக்கிறது. இந்த சாய் வந்து நாலஞ்சு ஸ்கீம் வச்சுருக்காங்க. National Centre of Excellence, SAI training centres, National Sports Talent Control Scheme, Sports Kit இப்படின்னு நிறைய வந்து ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு ஸ்டேட் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்துக்கிட்டே இருக்கும். மாதம் மாதம் வரும், வருஷம் வருஷம் வரும். ஒரு சாதாரண ஸ்டேட் அடிச்சிட்டிங்கன்னா அவங்க வைக்கக்கூடிய ட்ரையல்ஸில் நீங்கள் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணீங்கன்னா நிறைய ஸ்கீம் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, காம்படிஷன் எக்ஸ்போசர்க்காண்டி உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க பத்து மாதத்துக்குலேருந்து பன்னிரெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்கு. ஸ்கூலில் நீங்கள் படிக்கக்கூடிய ஸ்கூலோ காலேஜோ இருந்ததுன்னா அந்த ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்டுக்காக இருபதாயிரரூவா கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு இருபதாயிரரூவா அந்த ஸ்கூலுக்கு கொடுக்குறாங்க நீங்கள் அங்கே இருக்கிறதுனால. ஸோ இப்படியாக போய்கொண்டு இருக்குது. சமீபத்தில் வந்து டாப்ஸ் டிஓபிஎஸ்ங்கிற ஸ்கீமை வந்து இந்தியன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு.
அதாவது டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம் அப்படின்னு பேர். ஒலிம்பிக்கில் நம்ம மெடல் வாங்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்னால இதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஒலிம்பிக் போடியம்னா மெடல் வாங்குற போடியம், அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் நிற்பாங்களே அந்த போடியம். இந்த போடியத்துக்கு நம்ம மக்களை மேலே ஏற்றணும், ஒலிம்பிக்கில் நிறைய மெடல் வாங்கணும், as of like China, Russia, இந்த மாதிரி நம்மளும் நிறைய வாங்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமில் நிறைய பேர் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இது வந்து ஆக்டிவாக இருந்துருக்கு. நீங்களும் கூட நாளைக்கு ஒலிம்பிக் மெடல் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தொம் இரநூத்தி அறுபத்தொம்போது பேர் டிசிப்ளினில் வந்து இந்த டாப்ஸ் சொல்லக்கூடிய ஒலிம்பிக் போடியத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. பன்னிரெண்டு ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிவி சிந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியும், சாக்ஷி மலிக், இவங்கெல்லாம் வந்து ஒலிம்பிக்கில் மெடல் அடித்தவங்க ரெண்டு தடவை. பிவி சிந்துலாம் இவங்களாம் இந்த ஸ்கீமில் வந்தவங்க தான், இந்த டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம் வந்தவங்க. இதுக்கப்புறம் நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. Mission Olympic cell, Khelo India அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ர நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனாக அங்கே மேலே வரதுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ சென்டர்ஸ் பார்த்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பதினொன்றாம் கிளாஸ் இந்த இந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா, படிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் நல்லா இருந்தால், சார் நான் ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கேன், என் ஸ்கூலு இது பத்தாது, என்னோடய டேலண்ட்டு ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணி மேலே கொண்டு வரதுக்கு நான் கவர்மெண்ட்டோட இணைஞ்சு ஏதாவது பண்ணணும், ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் இருக்குது. சென்னையில் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் சென்னையில் இருக்குது, திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர், கேர்ள்ஸ்க்கு தனியாக இருக்குது, ஈரோட்டில் இருக்குது, நேரு இண்டோர் ஸ்டேடியம் சென்னையில் இருக்குது, வெள்ளூரில் இருக்குது. ஸோ இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்சின்னு இருக்குது, யூத் ஹாஸ்டல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ்லாம் நம்ம பையங்க பிள்ளைங்களை கொண்டு போய் போட்டோம்னா அவங்க அவங்க படிப்புக்கும் பார்த்துக்கிட்டாங்க, ஸ்போர்ட்ஸுக்கும் பார்த்துக்கிட்டாங்க. You can go up to Olympic level அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. World beaters talent spotting scheme சொல்லிட்டு இப்போ சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து இவங்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே இருக்குது. இந்த ஸ்கீமில் ஆறு, ஏழு, எட்டு கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஸ்போர்ட்ஸ் நல்லா இருந்தால் அவங்க வைக்கக்கூடிய பேட்டரி டெஸ்ட்டில் ஹையஸ்ட் மார்க் வாங்கி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் வருஷத்துக்கு ஆறாயிரரூவா ஸ்டைஃபன் தராங்க, ஸ்காலர்ஷிப் தராங்க கவர்மெண்ட். வந்து வருஷத்துக்கு ஆறாயிரரூவா. நீங்கள் உங்கள் ஸ்போர்ட்ஸ் கிட் வாங்குறதுக்கோ, யூனிஃபார்ம் வாங்குறதுக்கோ, ஷூ சாக்ஸ் வாங்குறதுக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது போக நிறைய இருக்கிறது. சாம்பியன் உருவாக்கிறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. டேலண்ட் ஹண்டிங் கேம்ப்ஸ் இருக்குது. Sports scholarship scheme for school and colleges இருக்குது. அங்கே நிறைய பேர் உருவாக்குறாங்கன்னு தெரிஞ்சால் அந்த ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ பத்தாயிரம்லேருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ரைட்டு, இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து சேலரியை பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க? மிஞ்சி போனால் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், பத்து லட்சம். இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் எப்படி சம்பாதிக்காங்கன்னு மட்டும் பாருங்க. ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், ஒலிம்பிக்கில் ஒரே ஒரு கோல்டு மட்டும் மட்டும் அடிங்க. நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக்கில் ஒரு கோல்டு மட்டும் அடித்தார். இந்தியன் கவர்மெண்ட் அவருக்கு மூணு கோடி ரூபா கொடுத்துருக்கு.
மூணு கோடி நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே சம்பாதிக்க முடியாது. நீங்கள் இன்ஜினியராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் சரி, ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம்னா சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரே நாளில் அவர் மூணு கோடி ரூபா சம்பாதிச்சார். இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்தது மட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கொடுத்துருக்கான், அவங்க ஒரு மூணு கோடி கொடுத்துருக்கான், ஆறு கோடி. ஸ்பான்சர்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பத்து கோடி ரூபா ஒன் நைட்டில் கிடச்சிது. ஒரே நாள் நைட்டில் அவர் பத்து கோடி ரூபா கையில் வந்து பத்து கோடி அவர் இன்னும் ஒரு மூணு தலைமுறைக்கு சம்பாதிக்கவே வேண்டாம், வேலைக்கே போக வேண்டாம், வீட்டிலே உட்காந்துக்கலாம், படிக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். கையில் நம்ம கையில் தான் அவ்வளோமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைகளை படி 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 பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். முதலே சொன்னேன், அஞ்சு பேர் ஒன்றே ஆகவே ஆகாது. உங்களோட டேலண்ட் வந்து உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஏபிசிடி எந்த கிளாஸில் நீங்கள் படிச்சீங்க? ஏபிசிடி எந்த கிளாஸில் படிச்சீங்க? ஒன்றாம் கிளாஸ், பேபி கிளாஸ். சரி, ஒன்பதாம் கிளாஸ்க்கு வந்துட்டீங்க. ஒன்பதாம் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் நீங்கள் ஸ்கூலுக்கே போகல. ஆஃப்டர் நைன்த்து அல்லது டென்த்து, டென்த்து முடிச்சப்பறம் ஸ்கூலுக்கே போகல, ஒன் இயர் ஸ்கூல் போகல. மறுபடியும் லெவன்த்து போடுறப்போ ஒன் இயர் நல்ல பிரேக் ஆகிருக்குது. நீங்கள் படித்த அந்த ஏபிசிடி மறக்காமல் இருக்குமா, மறந்துடுமா? இதான் இன்ட்ராக்டிவ் பண்ணுங்க, இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகலாம். ஸோ மறக்காமல் தான் இருக்கும். கல்வியை வந்து மறக்காது, மேக்ஸிமம் மறக்காது. எல்லாமே நீங்கள் அப்படியே சொல்லிடுவீங்க, திருக்குறள் ஒப்பிச்சிருவீங்க, எல்லாமே பண்ணிடுவீங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ் அப்படி கிடையாது. Sportsman are born not made அப்படிம்பாங்க. உருவாக்கவே முடியாது. ஸ்போர்ட்ஸ்மேன் நீங்கள் உருவாக்கவே முடியாது. அவர் பிறப்பால் இருந்தாலும் மட்டும்தான் நீங்கள் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்க முடியும். சட்டியில் இருந்தால் அகப்பைம்பாங்க, தவறான உதாரணம் தான், இருந்தாலும் சட்டியில் இருந்தாலும் அகப்பையில் வரும்பாங்க. ஒரு க ஸ்கூலில் வந்து ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அந்த ஆயிரம் ஸ்டூடெண்ட்டில் பத்து பேரை நம்ம டேலண்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவனை ஸ்போர்ட்ஸில் இழுத்துக்கலாம். நீங்கள் அதை இழுக்க தவறிட்டா அந்த பத்து பேர் கிடைக்காம போயிடுவாங்க. இந்தியாவில் ஒரு டெண்டுல்கர் தான் கிடைச்சிருக்காங்க இது வரைக்கும். ஆனால் எத்தனையோ டெண்டுல்கர் மறைமுகமாக அங்கங்கே இருக்காங்க. டெண்டுல்கரை விட நல்லா விளையாடக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. ஏன்னா ஐடென்டிஃபை பண்ணல, ஐடென்டிஃபை பண்ணாலும் சரியான ஒரு ஏணிப்படி இல்லை. ஸோ என்ன சொல்கிறாங்க, நீரஜ் சோப்ரா ஒரு நாள் நைட்டில் பத்து கோடி ரூபா சம்பாதிக்கிறார். அதாவது கவர்மெண்ட் கொடுக்குது மூணு கோடி ஒரு கோல்டு மெடல் ஒலிம்பிக்கு, சில்வர் மெடலாக இருந்தால் ரெண்டு கோடி, பிரான்ஸ் மெடலாக இருந்தால் ஒரு கோடி. நீங்கள் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இதில் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒலிம்பிக் போய் அடிக்கலாங்கிறதுக்கு நீரஜ் சோப்ரா ஒரு அருமையான உதாரணம். ஏன்னா ஜாவலின் த்ரோங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு இந்தியன் வந்து ஜாவலின் த்ரோவில் அடிக்கிறது கனவு கூட காண முடியாது. ஆனால் பண்ணி காமிச்சிருக்காப்புல அப்போ என்ன அர்த்தம், நம்மளால் எந்த சாதிக்கலாங்கிறதான். இதே இது ஒரு ஏஷியன் லெவலில் நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் கவர்மெண்ட் கொடுக்கு, முப்பது லட்சம் சில்வர் மெடலுக்கு, இருபது லட்சம் பிரான்ஸ் மெடலுக்கு. இப்படி இந்த தரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வருது. வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு மூணு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஒலிம்பிக்லாம் அடிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோடி சம்பாதிச்சு உட்காந்துடலாம், ரைட்டுங்களா? ஸோ பணங்கள் வந்து சம்பாதிக்கிற ஈஸி, கஷ்டம் இல்லை. விளையாட்டுத்துறை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஈஸி. இது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்லி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, அதாவது கை கால் ஊனம் உள்ளவங்க, விஷன் குறைபாடு உள்ளவங்க, குறைபாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கும் உண்டான ஒலிம்பிக்ஸ்லாம் நடக்க தான் செய்யுது. பேரா ஒலிம்பிக்ஸ் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒலிம்பிக்ஸ்லாம் வின் பண்ணாலுமே இப்போ மாரியப்பன் ஒரு ஆள்லாம் போன நாலு வருஷம் முன்னாடி வின் பண்ணார் ஹை ஜம்பில். இந்தியன் கவர்மெண்ட் மூணு கோடி, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு கோடி, கிட்டத்தட்ட அவர் ஒரு அஞ்சாறு கோடி கொடுத்து வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டார். ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த பணம் பணம் வந்து அவ்வளோ கிடைக்கிது.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா சீஃப் மினிஸ்டர்ஸ் யூத் அவார்டுன்னு கொடுக்குறாங்க. அது இண்டிபெண்டன்ஸ் டேன்னு கொடுக்குறாங்க. அந்த அவார்டு பெற தகுதியுள்ள நபர் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறாரு. ஒரு லட்ச ரூபா அவர் கிடைக்குது. வயசு வந்து பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கணும். இதே இது அர்ஜுனா அவார்டுங்கிறாங்க, துரோணாச்சாரிய அவார்டுங்கிறாங்க. Arjuna award for players, Asian level, Olympic லெவலாம் போய் நல்லா அச்சீவ் பண்ண பிளேயர்ஸ்க்கு இந்தியன் கவர்மெண்ட்டால் வழங்கப்படுகிற அவார்டு இதெல்லாம். அர்ஜுனா அவார்டு பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குது. துரோணாச்சாரிய அவார்டு பதினஞ்சு லட்ச ரூபா. Dhyan Chand Khel Ratna award, highest award in sports department, இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. இது மட்டும் இல்லை, இவங்க சம்பாதிக்கிறது பின்னால் நிறைய இருக்குது. டோனி வந்து கிரிக்கெட்டில் சம்பாதிக்கிறது க கம்மி தான். ஆனால் அதுக்கு பின்னால் உள்ள அந்த என்ன சொல்கிறது அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், மீடியாஸ், இதுலேருந்து அவன் சம்பாதிக்கிற பணம் வந்து எக்கச்சக்கம். ஸோ இது நீங்கள் இப்போ நம்ம சமீபத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, வேர்ல்டு கப் முடிஞ்சிருக்கு. அர்ஜென்டினா வின்னர். அர்ஜென்டினா வாங்க வாங்கின டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு million dollar, forty two million dollar. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி பணம் வந்து அர்ஜென்டினா டீமுக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் டாலர்ஸ் கிடச்சிருக்கு. அந்த அதில் பார்ட்டிசிபேட் பண்ண அர்ஜென்டினா டீமுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ஆ ஒரு நபருக்கு ஒன்றரை மில்லியன் டாலர் கிடச்சிருக்கு. இதே இது பிரான்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு லட்ச முப்பத்தெட்டு மில்லியன் டாலர்ஸ் போல் கிடச்சிருக்கு. ஸோ இவங்களோட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. ஹையஸ்ட் பெய்டு அத்லெட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாப்பே கிட்டத்தட்ட அவர்லாம் நிறைய சம்பாதிக்கிறார். அதுக்கப்புறம் மெஸ்ஸி, இவங்க உங்களுக்கு நல்ல அருமையான பேர் தெரிஞ்சிருக்கும். மெஸ்ஸி, ரொனால்டோ, நெய்மர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மில்லியன் டாலர்ஸ் வந்து அவங்க விளையாடுறதுல மட்டும் சம்பாதிக்கிறது. எக்ஸ்ட்ரா உள்ளது வேறு, இவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்கீம்ஸ் மற்றெல்லாம் வேறு. ஒன் இயருக்கு நூற்றி முப்பது மில்லியன் டாலர். ஒரு மில்லியன் டாலர், ஒரு மில்லியன்னா எவ்வளோ கேட்டுடுங்க, பத்து லட்ச ரூபா. பத்து மில்லியன் ஒரு கோடி. நூற்றி முப்பது மில்லியன் டாலர்னா யோசனை பாருங்கள் எத்தனை கோடி சம்பாதிக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு. கான்ட்ராக்ட் போடுறப்ப ரெண்டு வருஷம் நாலு வருஷம் போட்டுருவாங்க. ஸோ எக்கச்சக்க பணம். அந்த பணத்தை வச்சு என்ன செய்யணும்னு தெரியலை. மெஸ்ஸியெல்லாம் ஏகப்பட்ட என்ன சொல்கிறது ஸ்காலர்ஷிப் வழங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவர் வந்து அவர் தன்னோட சம்பாத்தியத்தை கொடுக்குறாரு மெஸ்ஸியை வந்து. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கக்கூடான இது வந்து ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. யூஸ் பண்ணிடுங்க. நான் படிக்க வேணாம்னு சொல்ல வரல, நான் ஃபஸ்ட்டு சொன்னதான். உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ பாருங்கள். அது படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி. நீங்கள் விளையாட்டு பக்கம் வந்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் எனக்கு கனெக்ட் பண்ணலாம், நான் சொல்லித்தரேன். We can't buy everything by money. Health is wealth. Not the matter of job or studies, at least for good health come for play. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் விளாடுறது வந்து make a man fit and keep the doctor away. நாற்பத்தஞ்சு நிமிஷம் விளாடுங்க, அந்த டாக்டர் வெளியே போயிடுவார். உங்கள் டாக்டர் பக்கம் நீங்கள் போகவே வேண்டாம். Sound mind in a sound body. Thank you. Opportunity கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். தலைவர் பரமசிவம் சார் எங்களுக்கு பரமசிவம் அண்ணாச்சி ப கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பழக்கம். அவரோட பொண்ணு நம்ம ஸ்டூடெண்ட் தான்.
அவங்க அந்த பொண்ணுக்கு நிலைமை ஏற்படுது உங்களுக்குலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டத்துலேருந்து இப்போ மீண்டுட்டு வராங்க, ஒன்லி because of sports. அந்த பொண்ணு ஸ்போர்ட்ஸ்லாம் இருந்தாப்புல நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் மேலே படிக்க வச்சது. ஃப்ரீ ஹாஸ்டல் கொடுத்தாங்க. அந்த ஸ்போர்ட்ஸில் உள்ள ஒரு பெனிஃபிட் என்னென்னா ஃப்ரீ ஹாஸ்டல் கிடைக்கும். நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் போனாலும் சரி, எந்த காலேஜ் போனாலும் சரி, ஃப்ரீ ஹாஸ்டலுக்கு உண்டான ஏற்பாடு நாங்கள் பண்ணிடுவோம். ஃப்ரீ ஃப்ரீயாக படிப்புக்கும் ஏற்பாடு பண்ணிடுவோம். சரிங்களா? நீங்கள் கொஞ்சமோடு ஒரு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்டேட்டோ டிவிஷனாக வச்சுட்டீங்கன்னா ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸான இப்போ எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு கொடுக்குறோம். என்ன சீட் நீங்கள் கேட்கணும் கொடுப்போம். பிகாமாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, என்ன சீட்னாலும் நாங்கள் கொடுத்துருவோம். இன்ஜினியரிங் காலேஜ் நீங்கள் போகிறப்போ அந்த இன்ஜினியரிங் காலேஜ் ப்ரைவேட்டாக இருந்ததுன்னா நாங்கள் வந்து ஃபீஸ் கன்செஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க. அது எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹாஸ்டலாக இருந்தாலும் சரி. ஸோ அப்படி அவங்க வந்து பிபிஏ படிச்சுட்டு சேலத்தில் படிச்சுட்டு ஸ்போர்ட்ஸ் மூலமாகவே எல்லாமே பெனிஃபிட் வாங்கினாங்க. நடுவில் ஒரு சின்ன அவங்களுக்கு உடல் அசௌகரியத்தை ஏற்பட்டு நார்மல் பீப்புளாக இருந்தால் இதுக்காண்டி அவங்க வந்து உயிர் வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அவதிப்பட்டிருக்காங்க அந்த அவங்க பொண்ணு வந்து. ஆனால் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்த போய் தான் அதை ஓவர் கம் பண்ணி இப்போ நல்ல நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. சொல்லுதாங்க வந்தேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து படிப்போ படிப்பு சார்ந்த நிகழ்ச்சியோ இல்லை ஜா ஜாப் கிடைக்கிறது ஓரியன்டாக மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஸ்போர்ட்ஸ் அது உங்கள் லைஃப்பை கொடுக்கும். ஸ்போர்ட்ஸில் வந்து தற்கொலைகள் ரொம்ப கம்மி. நீங்கள் பாப்புலேஷன் எல்லாம் எடுத்து பாருங்கள், ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்து பாருங்கள், எல்லாருமே தற்கொலையில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்மேனே இருக்கார். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் அங்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே தோல்வியில் முதலே சந்திச்சுருந்தாங்க. அந்த தோல்விகள் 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 அப்புறம் வெற்றி வருது. அதனால் அவன் வந்து நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாழ்ந்துருவான். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து தேர்ந்தெடுங்கிறது எங்களுடைய முக்கியமானது. வாய்ப்பு கொடுத்துருக்க இந்த அசோசியேஷன் மற்ற எல்லாத்துக்கும் நன்றி. Thank you very much.